அரசியல் அப்படின்னா என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நம்ம பின்னாடி வாழ்த்துகள் சொல்வதற்கு, நம்ம வாழ்கேற்று சொல்வதற்கு 100 பேர் இருந்தாங்கன்னா நம்ம கட்சி தலைவர் நினைச்சுக்கிறாங்க. கமல்ஹாசன் அவர்கள் வந்து கட்சி தொடங்கும் போது என்ன சொன்னாருன்றது எல்லாருக்கும் நினைவிருக்கும். ஸ்டாலின் அப்படின்ற பெயர் சொல்வதே வந்து தவறான விஷயம் அப்படின்ற அளவுக்கு பேசினவர் கமல்ஹாசன் அவர்கள். பாஜக எதிர்ப்பதற்காக திமுகவோட கூட்டணி வைப்பது தேர்தல் கணக்கு வேற. நீங்க தேர்தலுக்கே வரலையே, ராஜ்யசபா எம்பியோட நின்னுட்டீங்களே. இவர்களுக்கு அரசியல் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொள்கையோ சித்தாந்தமோ அது கிடையாது. தன்னை முன்னிலைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அண்ணாதுரை அவர்கள் பெரிய செலிபிரிட்டி என்பதற்காக திமுக ஆரம்பிக்கல. அவருக்குன்னு ஒரு கொள்கை இருந்தது. அவர் எடுத்த கொள்கையை நம்ம ஏற்கிறோம் எதிர்க்கிறோம் செகண்டரி. அவர் ஒரு கொள்கையை முன் வச்சாரு. அந்த கொள்கைக்காக அவர் வந்து உழைக்கணும்னு நினைச்சாரு, உழைச்சாரு. அதை லைக் மைண்டட் பீப்புள் அன்னைக்கு போய் சேர்ந்தாங்க. இன்னைக்கு திமுக அந்த நிலைப்பாட்டுல இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல, அது வேற விஷயம்.
அன்பு TN Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில வந்து நம்மளுடைய தேசிய பொது உடைமை கட்சியின் நிறுவன தலைவரான சசிகிரன் அவர்கள் பல விஷயங்களை பேச போகிறார். முக்கியமாக தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் திமுக மீது, ஒரு திமுக உறுப்பினர் மீது குற்றச்சாட்டு நேரடியாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். பட் அது சட்டம் ஒழுங்கு சம்பந்தமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அண்ட் தமிழக அரசியல் எவ்வளவு முக்கியமான அரசியலாக இருந்தது டெல்லி வட்டத்தில் பார்க்கும்போது, பட் ராஜ்யசபா எம்பிக்களுக்கான செலெக்ஷன் அப்படின்னு வரும்போது எந்த அளவுக்கான மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது அப்படின்றத பத்தி பேச போறோம். இதற்கு முக்கியமாக ஒரு தேசிய அளவுல தமிழகத்தை எப்படி கொண்டு போறது அப்படின்றத ஒரு டாபிக்கா இருக்கிறதால நம்முடன் தேசிய பொது உடைமை கட்சியின் நிறுவன தலைவர் சசிகரன் அவர்கள் இதை பற்றி விவாதிக்க உள்ளார். வணக்கம் சார், welcome
வணக்கம்ங்க, நன்றி.
சார். பொதுவாகவே ராஜ்யசபா எம்பி அப்படின்றது வந்து ஒரு ஹானர் பொசிஷனா வந்து நம்ம பார்ப்போம், ஒரு பிரஸ்டீஜியஸா வந்து பார்ப்பாங்க எல்லாருமே. குறிப்பாக தமிழகத்திலிருந்து ஜெயலலிதா, மூப்பனார் போன்ற ஸ்டால்வார்ட்ஸ் எல்லாம் அமர்ந்த இடம், அண்ணாதுரை போன்றவர்கள் அமர்ந்த இடம். மெட்ராஸ் மாகாணம்னு பாத்தீங்கன்னா நீலம் சஞ்சீவ ரெட்டியிலிருந்து பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருமே ஸ்டால்வார்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இதுல இருந்து அழித்து கொண்டிருந்த மாநிலமாக தமிழ்நாடு இருந்து கொண்டிருந்தது. பட் இன்றைய ராஜ்யசபா 3 மெம்பர் செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க முக்கியமா?
அதாவதுங்க, ராஜ்யசபா எம்பி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஆனரிங் போஸ்ட் தான், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறது கிடையாது. ராஜ்யசபால இருக்கக்கூடிய ஒரு 60-70% மக்கள் வந்து பெரும்பான்மையா அரசியல் பேசுறாங்களா அப்படின்றத கடந்து கட்சி யாருக்கு யாரை விரும்புறாங்களோ அவங்களதான் வந்து நிர்ணயம் செய்யறாங்க. அவங்களுடைய கருத்துக்களும் கட்சியோட கருத்தா தான் இருக்குது. இதுல என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, தமிழ்நாட்டுல டிஎம்கே வந்து 2 பேருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க, கட்சி அப்பாற்பட்டு சொல்றேன், கமல்ஹாசன் அவர்களுக்கும் வைகோ அவர்களுக்கும்.
இந்த முறை வைகோ ரிட்டையர் பண்ணிட்டாங்கல்ல, இது முன்னாடி வைகோ இருந்தா ரைட்டு, பட் இந்த முறை அதுதான் அடுத்த கேள்வியே கேட்கணும்னு வந்து நானு. வைகோவே ரிட்டையர் பண்ணிட்டாங்க, வைகோ இடத்துக்கு கமல்ஹாசன் வந்துட்டாரு. இப்போ
அதுதான் சொல்றேன், நீங்க வைகோ அவர்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, கமல்ஹாசன் அவர்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அவர்கள் ஏன் கட்சி தொடங்கினாங்க அப்படின்னா திமுகவை ஒழிக்கணும்.
இல்ல திமுக ஒழிக்கணும்னு கட்சி தொடங்கினாங்களா, இல்ல திமுக கிட்ட ஒரு சீட்டு வாங்கி அடகு வைக்கணும்ன்றதுக்காக கட்சி தொடங்கினாங்களா? ஏன்னா மக்கள் கிட்ட அந்த டவுட் இருக்குது இப்போ.
அந்த சந்தேகம் தான் இப்ப மக்களுக்கு வந்திருக்கு. திமுகவை அழிப்பேன், திமுகவை ஒழிப்பேன். அதாவது மதிமுகன்ற கட்சி வந்து வைகோ அவர்கள் திமுகல இருந்து வெளியேற்றி தான் ஆரம்பிக்கிறார்.
அதுவும் ஸ்டாலினை வந்து சிஎம் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான்.
ஸ்டாலின் அவர்களுக்கு முக்கியத்துவம் வரக்கூடாதுன்றதுனால தான் சிஎம் போல முக்கியத்துவமே வரக்கூடாது என்பதற்காக திமுகவிலிருந்து வெளியேறி தானாக ஒரு கட்சியை முன்வைக்கிறாரு மதிமுகன்னு சொல்லி. இன்னைக்கு அவர் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக திமுக போய் சேர்ந்துட்டாரு. கமல்ஹாசன் அவர்கள் நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், எக்காலத்தை கொண்டும்
அதுவும் அவருக்கு விட மாட்டேன்னு ஒரு சபதம் இல்ல, சிஎம் ஆக்காம நான் ஓய மாட்டேன் அப்படின்ட்டு வேற ஸ்டாலினுக்காக பிரச்சாரம் பண்ணாருன்னு சொல்ல வந்தேன்.
ஆமாமா மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேளுன்னு சொல்லி பார்லிமெண்ட்ல ஒரு காமெடி பண்ணாரு, பார்த்திருப்பீங்க.
Correct correct correct.
Kamal Haasan அவர்கள் வந்து கட்சி தொடங்கும் போது என்ன சொன்னாருன்றது எல்லாருக்கும் நினைவிருக்கும். ஸ்டாலின் அப்படின்ற பெயர் சொல்வதே வந்து தவறான விஷயம் அப்படின்ற அளவுக்கு பேசினவர் கமல்ஹாசன் அவர்கள்.
கலைஞரை அவமானப்படுத்த வேண்டும் என்றால் ஸ்டாலின்னு சொன்னா போதும் அப்படின்னு.
அதுதான் சொல்றேன், அப்படி பேசியவர் இன்னைக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நிரந்தர முதல்வராக இருப்பதற்கு பணியாற்றுவதற்கு தயார் என்ற நிலையில இருக்கார்.
இல்ல, எப்படி அந்த மாற்றம் வருது? அதாவது நிறைய பேர் பார்க்கிறோம், நரேந்திர மோடி அவர்களை விமர்சித்தவர்களை கூட நம்ம வந்து பார்த்திருக்கோம். நரேந்திர மோடி அவர்களை பயங்கரமாக விமர்சித்து விட்டு பின்பு மோடியால் ஈர்க்கப்பட்டு மோடி செய்த பல நடவடிக்கைகளை பார்த்து அட்ராக்ட் ஆகி தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டு மோடியின் ஒரு போர் வீரனாக இருக்கும் நபர்களை கூட நம்ம வந்து பார்க்கிறோம். அந்த மாதிரி இவங்க அட்ராக்ட் ஆயிருப்பாங்கன்னு நினைச்சு போலாம்ல, ஏன் இவங்க மட்டும் ஏன் கிண்டலுக்கு உள்ளாக்கப்படுகிறாங்க?
அதாவதுங்க, அட்ராக்ட் அப்படின்னா அட்ராக்ட் ஆகிறதுக்கு ஒரு காரணத்தை சொல்லுங்க, ஆனா அவங்க சொல்ல சொல்லுங்க, இந்த காரணத்திற்காக நான் அட்ராக்ட் ஆயிட்டேங்க, நான் கட்சி தொடங்கினதோடைய நோக்கம் இதுங்க, நான் கட்சி தொடங்கினதோட நோக்கம் இது, இந்த நோக்கம் இவர் என்னை விட சிறப்பாக செய்யறாரு, சோ அவருக்கு நம்ம வந்து துணையா நிற்போம், இதுதாங்க அட்ராக்ட் ஆகுது.
இல்ல இல்ல, அப்படி பார்த்தா வந்து இப்படி கூட சொல்லலாம்ல, பாஜக என்ற மிகப்பெரிய தீய சக்தியை எதிர்ப்பதற்காக திமுகவிடம் நான் சேர்ந்து கொள்கிறேன் அப்படி. எப்படி வந்து பாஜக இன்னைக்கு வந்து திமுக என்ற தீய சக்தியை அழிப்பதற்காக நான் அதிமுக கூட சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்களோ, அந்த மாதிரி அவங்க பாஜகவை எதிர்ப்பதற்காக திமுக கிட்ட சேர்ந்துக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம்ல.
பாஜக எதிர்ப்பதற்காக திமுகவோட கூட்டணி வைப்பது தேர்தல் கணக்கு வேற. நீங்க தேர்தலுக்கே வரலையே, ராஜ்யசபா எம்பியோட நின்னுட்டீங்களே.
ஓகே, அதனால்தான்.
நான் வந்து ஒரு 30 எம்எல்ஏ வச்சிருக்கிறேங்க, அவங்க ஒரு 50 எம்எல்ஏ வச்சிருக்காங்க, நம்ம சேர்ந்து ஒரு 80 எம்எல்ஏவா நிற்கும் போது பாஜகவை வீழ்த்த முடியும்னு சொல்றது வேற.
ஆனா அந்த ஆல்ரெடி அவங்க கிண்டல் பண்றதே வந்து 4% கட்சி 3% கட்சி கிண்டல் பண்ற பாஜகவை எதிர்ப்பதற்காக தன்னுடைய கட்சியை ஏன் அடகு வைக்கணும்ன்ற ஒரு கொஸ்டின் எழுது.
ஆமா, பாஜக வந்து கால் ஊனவே இல்லை என்று சொல்பவர்கள் யாரு? பாஜக வந்துடக்கூடாதுன்னு பயப்படுறவங்க.
இது ரொம்ப வித்தியாசமான ஒரு ஸ்டாண்டா தான் இருக்கு.
ரெண்டு முரண்கள் இருக்குல்ல.
அதாவது அரசியலுடைய அடிப்படை புரிதல் இல்லாமல் அரசியலுக்கு வந்து தனக்கென்று ஒரு பின்புலம் இருந்தால் போதும், தன்னை ரசிக்கக்கூடிய ரசிகர்கள் இருந்தால் போதும் என்று மனநிலையில் யார் அரசியலுக்கு வந்தாலும் அவர்களுடைய இறுதி இருப்பிடமாக திமுக இருக்கு அப்படின்றது வரலாறு.
இல்ல, அதாவது கமல் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் முன்னாடியே மக்கள் நீதி மையம்னு கட்சி ஆரம்பித்த போதே அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு திமுகவுடைய எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் மாதிரி தான் நம்ம எல்லாருமே பார்த்தோம். இப்போ விஜய்க்கு என்ன குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறதோ அந்த மாதிரி கமலும் நிறைய கொள்கையில வந்து திராவிடம் அது இதுன்றதெல்லாம் ஒத்துதான் போவாரு, என்னைக்கா இருந்தாலும் இந்த திமுகவுடன் இணைப்பு அப்படின்றது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான் அப்படின்னு சொன்னாங்க. பட் வைகோவை வந்து கம்ப்ளீட்டா ஓய்வெடுக்க வச்சுட்டு இப்போ வந்து கமல்ஹாசன் அவர்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது இன்னொரு சீட் வந்து பாத்தீங்கன்னா சல்மா அவர்கள், அதுவும் வந்து ஒரு இஸ்லாமியருக்கு திமுக வழக்கம் போல கொடுக்கும் அப்படின்றதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு ஒரு பேச்சு இருந்தாலும், வைகோ அவர்களை ஒதுக்கி விட்டு இல்ல அவருக்கு ஓய்வு கொடுத்து விட்டு இப்ப கமல்ஹாசன் அப்படின்னும் போது அந்த வைகோவின் இடத்தை இப்பொழுது கமல்ஹாசன் திமுகவின் அறிவாலயத்தையும் பிடித்து விட்டாரா?
அவருக்கு என்ன இடங்க இருந்தது? அவருக்கான இடமே என்னது? ஒரு சீட்டு வாங்குறது. அந்த சீட்டு இவர் பறிச்சுட்டாரு.
இந்த ஒரு சீட்டு விட்டு கொடுத்ததுக்கு இவ்வளவு பெரிய டிபேட் தேவையான்னு.
அவருடைய பையன், அவருடைய மகனுக்கு வந்து லோக்சபா எம்பி சீட்டு கொடுத்ததுனால அவருக்கு ராஜ்யசபா எம்பி சீட்டு கொடுக்கல, அவ்வளவுதான் வித்தியாசம்.
இந்த ஒரு சீட்டுக்காக இவ்வளவு பெரிய பேச்செல்லாம் பேச தேவையில்லன்றீங்க.
ஆமா, ஒரு சீட்டுக்காக மொத்த கொள்கை கட்சி எல்லாத்தையுமே அடமானம் வச்சுட்டாங்க. இதுல நீங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இவர்களை நம்பி பின்னாடி போனாங்க தெரியுமா? இவர்கள் எம்பி ஆயிட்டாங்க, ராஜ்யசபா லோக்சபா எம்பி ஆகுறாங்க, எம்எல்ஏ ஆகுறாங்க, ஓகே. இவர்களை நம்பி பின்னாடி போயிருப்பாங்களா, அந்த மக்களுடைய நிலையை யோசிச்சு பாருங்க.
நடுவுலே கமல் கட்சியை விட்டு போன அந்த யூடியூப்ல ஒரு வீடியோ போட்டு ஃபேமஸ் ஆன பத்மபிரியா அவர்கள் நடுவுலயே உஷாரா போய் திமுக சேர்ந்து செட்டில் ஆயிட்டாங்க. பட் இன்னமும் மக்கள் நீதி மையத்தை நம்பிக்கொண்டு இருப்பவர்கள் ஒரு மனதாக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க கமல்ஹாசன் அவர்களை அப்படின்னும் போதுதான் இன்னும் ஆச்சரியமாக இருக்கிறது.
மக்கள் நீதி மையத்தை நம்பி இன்னைக்கு யாருமே இல்லைங்க. மக்கள் நீதி மையத்தை நம்பி அதோடைய தலைவரே இல்லைங்க.
அவரே திமுக நம்பிதான் இருக்காரு.
அவரே திமுக நம்பிதான் இருக்காரு. அப்படின்னும் போது மக்கள் நீதி மையத்தை நம்பி யார் இருப்பாங்க? யாரும் இருக்க மாட்டாங்க. இதுதான் நிதர்சன உண்மை. நான் வந்து கமல்ஹாசன் அவர்கள் கட்சி தொடங்கும் போது அவர் அறிவாளின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் மக்களை ஈர்க்கக்கூடிய வலிமை அவருக்கு இல்லை. ஆனால் அவர் அறிவாளி, கடைசியா அவர் திமுக போய் சேர்ந்துருவாரு அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் நீங்க இன்னொருத்தரை சொன்னீங்க தெரியுமா?
திமுக சேரணுன்ற அளவுக்கு அறிவு இருக்குது.
புரியல.
திமுக சேர்ந்துருவாருன்ற அளவுக்கு ஒரு அறிவாளி, கட்சி நடத்த முடியலன்னா திமுக இருப்பிடம் இருக்கிற அளவுக்கு அவர் ஒரு பேக்கப்போட தான் வந்திருக்காருன்னு சொல்ல வரீங்க.
ஆமா, நிச்சயமா நிச்சயமா. ஆனால் இன்னொருத்தரை நீங்க குறிப்பிட்டீங்க பாத்தீங்களா?
விஜய் அவர்களே
திமுக 2.0 முதல் முதல்ல சொன்னது நம்ம தான். நம்மளுடைய சேனல்ல தான் பதிவிட்டு இருக்கோம், தம்முனையிலே வச்சிருக்கோம்.
correct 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 correct.
அதுக்கப்புறமா தான் எல்லாரும் உறுதிப்படுத்துறாங்க.
மத்தவங்களாவது போய் சேருவாங்க, கூட்டணி வைப்பாங்கன்னு தான் இது திமுகவே தான் ஆரம்பிச்சு விட்ட கட்சி அப்படின்ற மாதிரி நம்ம தான் பிரேக் பண்ணுவோம் ஃபர்ஸ்ட்.
ஆமா, திமுகவுடைய 2.0 அவராவது அறிவாளின்னு சொன்ன இவருக்கு அரசியல் அறிவே இல்லைன்றதுதான் நிதர்சன உண்மை, எல்லாரும் ஏற்கக்கூடிய உண்மை.
இல்ல, விஜய் பத்தி ஒரு ஸ்பெஷல் கொஸ்டினே இருக்குது. பட் அதுக்கு முன்னாடி கமல் பத்தின ஒரு கடைசி கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறேன். நீங்களே சொன்னீங்க கட்சி ஆரம்பித்த போது அறிவாளின்னு சொன்னாங்கன்ட்டு. ஜென்ரலாவே பொது புத்தியில வந்து கமல் ஒரு இன்டெலெக்சுவலான பர்சன் அப்படின்வாங்க. ரஜினி வந்து மனசுல பட்டதை பேசுறவர், பட் கமல் வந்து பயங்கர இன்டெலெக்சுவலான இது அப்படின்ற மாதிரி ஒரு கம்பேரிசன். அதே போலதான் வைகோ பேச்சாற்றலால் அறியப்படுபவர். ராஜ்யசபாவில் கமல்ஹாசன் அவர்களுடைய குரல் ஒலிக்கும் போது அது வர்த்தா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஜஸ்ட் லைக் that தன்னை ஒரு அதிபேதாவியாக காட்டிக்கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுக்கள் தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல ராஜ்யசபா மெம்பர்ஸ் எல்லாரும் தெரித்து ஓடும் அளவுக்கு அவருடைய பேச்சு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல தெரித்து ஓடும்ன்றது நீங்க எப்படி இன்டர்பிரேட் பண்றீங்கன்னு தெரியல.
அவருடைய முதல் விஷயம், அவருடைய குரல் ஒலிக்கும் போதுன்னு சொல்றீங்க, அது அவருடைய குரலாகவே இருக்காது அப்படின்றதுதான் உண்மை.
ஓகே, அங்கேயும் போயிட்டு அண்ணா வாழ்க பெரியார் வாழ்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாரா?
மறைமுகமா சொல்லுவாரு, அதுக்கப்புறமா நேரடியா சொல்லுவாரு.
அப்புறம் உதயநிதி வாழ்கனே வந்துரும்.
வந்துட்டோம், வேற வழி
இல்ல, பட் அந்த வைகோ அவர்கள் கிட்டத்தட்ட அவரும் இதே நிலைமை தான், இந்த அறிவாலயத்திலிருந்து தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார் நம்ம பேசணும். பட் அவருடைய கருத்துக்கள் அப்படின்றது வந்து ஜஸ்ட் இதை புறந்தள்ள முடியாத ஒரு கருத்துக்களாக இருக்கும். ஆழமாக வைப்பார், ஆக்ரோஷமாக வைப்பார். சம்டைம்ஸ் வந்து அது நம்ம எதிர்த்தாலும் ஓகே இந்த பாயிண்ட் வந்து நம்ம நோட் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி சில பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். பட் கமல்ஹாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த 12 நாமினேட்டட் எம்பிஸ்ல கமல்ஹாசன் வைக்கலாமா அப்படின்னு கேட்டா ஒரு ஹானரரி போஸ்ட்ல நிச்சயமாக கலைக்கு அவர் ஆற்றிய தொண்டுக்காக வைக்கலாம், கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். பட் திமுக மூலமாக அவர் போகும்போது கமல்ஹாசன் அவர்கள் இத்தனை நாள் பேசிய அரசியலை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த அரசியலோடு இப்பொழுது அவர் செய்ய போகும் அரசியல்ல நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
ஒண்ணும் பெருசா செய்ய மாட்டாருங்க. ராஜ்யசபாவுக்கு போவாரு, வருவாரு,
ஏங்க ஒரு குழப்பற ஸ்பீச் கூட பேச மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
எழுதி கொடுத்து பேசுவாங்க. அவருக்கு பேச தெரியாதுன்னு நான் சொல்லல, அவருக்கு பேச தெரியாதுன்னு நான் சொல்லல, ஆனால் பேச விட மாட்டார்கள் என்று சொல்றேன்.
கமல்ஹாசனுக்கே எழுதி
அவருடைய கருத்தை அவர் முன்வைப்பதற்கான வாய்ப்பு இருக்காது.
ஓகே
திமுகவுடைய கருத்தை அவர் பேசக்கூடிய வாய்ப்பாகத்தான் இருக்கும்.
ஓகே. இல்ல, திமுக எல்லாரையும் இப்படி மிரட்டி கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி தான் நீங்க சொல்றீங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தர் இப்ப வைகோ ஆகட்டும் யாராகட்டும் திமுக மூலமாக யார் வரும்போது ஸ்டாலின் அவர்களால் ஈர்க்கப்பட்டு வருகிறாரான்னு கேட்டபோது அதற்கு இல்லை நீங்க அப்ப மிரட்டப்பட்டு இவர்கள் வருகிறார்களா?
அதாவது மிரட்டுறாங்க அப்படின்னு நான் குற்றம் சாட்டலைங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இவர்களுக்கு அரசியல் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா கொள்கையோ சித்தாந்தமோ அது கிடையாது. தன்னை முன்னிலைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. முன்னிலைப்படுத்தக்கூடிய வாய்ப்பு திமுக ஏற்படுத்தும் போது அதை பயன்படுத்திக்கிறாங்க, அவ்வளவுதானே தவிர என்ன கொள்கைக்காக கமல்ஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சார் சொல்லுங்க பாப்போம்.
இல்ல, அது வந்து கமல்ஹாசனே இது வரைக்கும் தெளிவா சொல்லல. நான் யாருங்க சொல்றதுக்கு? கமல்ஹாசன் கிட்ட கேட்ட போதே அவர் அது தெளிவா சொல்லல.
அப்ப எந்த விதமான கொள்கையும் இல்லை. இன்னைக்கு நாம 1000 விமர்சிச்சாலும் நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கா இல்லையா? சரியோ தப்போ ஒரு கொள்கை இருக்கா இல்லையா?
Correct correct correct
so அதே மாதிரி வந்து கம்யூனிசத்துக்கு ஒரு கொள்கை இருந்தது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல அதை அடகு வச்சுட்டாங்க, இந்தியாவிலே அதை அடகு வச்சுட்டாங்க, அது வேற விஷயம். பட் கம்யூனிசம் அப்படின்றது ஒரு சித்தாந்தமா இல்லையா?
correct correct correct.
அந்த மாதிரி இவர்கள் எதற்காக வராங்க, யாருக்காக வராங்க, என்ன மாற்றத்தை கொண்டு வருவதற்காக வராங்க அப்படின்னு அவங்களுக்கே புரிதல் இல்லை. அரசியல் அப்படின்னா என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நம்ம பின்னாடி வாழ்த்துகள் சொல்வதற்கு, நம்ம வாழ்கேன்று சொல்வதற்கு 100 பேர் இருந்தாங்கன்னா நம்ம கட்சி தலைவர் நினைச்சுக்கிறாங்க. நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கொள்கை, அந்த கொள்கையை காப்பாற்றுவதற்காக நம் வாழ்க்கை, இதை நினைப்பவர்கள் தான் அரசியல் தலைவர்கள். பிஜேபிக்கு என்ன கூட்டம் இருந்ததுங்க?
ம் ம் இன்னைக்கு 18% வந்து.
பிஜேபி அவர்களுக்கு 2 2 MP இருந்தது, எல்லாருமே நகையாடி இருப்பாங்க.
ம் ம் ம்
அவர்கள் சினிமா பலத்தை வச்சுக்கிட்டோ, இல்லைன்னா வந்து ஸ்போர்ட்ஸ் மேன்ஷிப்பை வச்சுக்கிட்டோ, இல்ல எனக்கு பின்னாடி 100 பேர் இருக்கிறாங்க, இல்ல எனக்கு பின்னாடி அம்பானி அதானி இருக்கிறாருன்றதுக்காக அரசியல் வரல. ஒரு கொள்கையை முன்னிறுத்துனாங்க, அந்த கொள்கையை தொடர்ந்து பேசினாங்க, அந்த லைக் மைண்டட் பீப்புள் எல்லாமே ஒருங்கிணைஞ்சாங்க. இன்னைக்கு அசைக்க முடியாத மாபெரும் சக்தியா இருக்கிறாங்க.
ம் ம் ம்.
இன்னும் சொல்ல போனால் அண்ணாதுரை அவர்கள் பெரிய செலிபிரிட்டி என்பதற்காக திமுக ஆரம்பிக்கல. அவருக்குன்னு ஒரு கொள்கை இருந்தது. அவர் எடுத்த கொள்கையை நம்ம ஏற்கிறோம் எதிர்க்கிறோம் செகண்டரி. அவர் ஒரு கொள்கையை முன் வச்சாரு, அந்த கொள்கைக்காக அவர் வந்து உழைக்கணும்னு நினைச்சாரு, உழைச்சாரு. அந்த லைக் மைண்டட் பீப்புள் அன்னைக்கு போய் சேர்ந்தாங்க. இன்னைக்கு திமுக அந்த நிலைப்பாட்டுல இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல, அது வேற விஷயம்.
இல்ல, ஆக்சுவலா நீங்க சொல்லும்போது நிறைய இடத்துல வந்து அந்த விஜய் அவர்களை நீங்க குறிப்பிட்டு கொண்டே இருக்கிறீங்க. விஜய் வந்து திமுக 2.1. இன்னைக்கு ஆனா தெளிவுபடுத்திட்டாங்கல்ல, ராஜ்மோகன் அவர்கள் பேசியிருக்காங்க. அவருடைய கொள்கை பரப்பு செயலாளரான ராஜ்மோகன் அவர்கள் பாசிசத்து கூடயும் இல்ல, பாயாசத்து கூடயும் இல்ல, நாங்க திமுக பாஜக இவங்க ரெண்டு பேரை விட்டுட்டு யாரை வேணாலும் கூப்பிடுங்க. இன்ஃபேக்ட் நயினார் நாகேந்திரன் எல்லாம் கூட இப்ப ரீசெண்டா சொல்லியிருந்தாங்க, தாவேகாவையும் நாங்கள் அழைக்க முயற்சிக்கிறோம்ன்ற மாதிரி, வந்தால் நல்லதுன்ற மாதிரி. ஸோ பட் கிளியர் கட்டா அவங்க தடுத்தா இருக்காங்க. ஸோ நம்ம அந்த சொன்ன அந்த நியூஸ் வந்து பொய் ஆயிடுச்சோ, திமுக 2.0 அப்படின்னு நம்ம சேனல்ல சொன்னது ஒரு பொய் ஆயிடுச்சோ.
திமுக கமல்ஹாசன் அவர்கள் 2021 திமுக கூட சேர்ந்தாராங்களே, இப்ப என்னாச்சு?
ஸோ இன்னொரு எலெக்ஷன் வெயிட் பண்ணி.
ஒரு எலெக்ஷன் வெயிட் பண்ணி பார்ப்போம். சோ ஒண்ணு, ரெண்டாவது வந்து சொல்றேன் பாருங்க, திமுகவும் வேணாம் பாஜகவும் வேணாம். பாஜகன்றது நீங்க அதிமுகவோட அலையன்ஸுங்க. திமுகவும் வேணாம் பாஜக, அதாவது அதிமுகவும் வேணாம், வேற எப்படிதான் நிப்பீங்க? அதான் சொல்றேன், சீமானவர்கள் தமிழ் தேசியம் என்ற புது கருத்தியலை பேசுறாரு.
சீமான் விடுதலை.
அந்த கருத்தியலை திமுக ஏற்காது, அதிமுக ஏற்காது. புரியுதுங்களா உங்களுக்கு?
Correct correct.
இவர் என்ன கருத்தியலை பேசுறாரு, எதுக்காக வேணாம்னு சொல்றாருன்னு சொல்லுங்க.
ஓகே.
எப்படி பார்த்தா
சோ எந்த விதமான புரிதல் இல்லாமல் தனக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்தை தான் பயன்படுத்தி கொள்ளணும் என்பதற்காக கட்சி தொடங்கி இருக்கிறாரே தவிர வேற எந்த விதமான நல்லதும் நாட்டுக்கு கிடையாதுன்னு சொல்றேன்.
இல்ல, பட் விஜய் அவர்கள் இப்படி ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கும்போது, நான் பாஜக கூடவும் போக மாட்டேன், திமுக கூடவும் போக மாட்டேன், என்னுடைய அரசியல் தான் தனி அப்படின்னும் போது அது மக்கள் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. ஆல்ரெடி பிராங்கா சொல்லணும்னா, நீங்க தேசிய பொது உடைமை கட்சி அப்படின்னு எடுத்துக்கணும்னா ஒரு குறிப்பிட்ட ஏரியால மட்டும் தெரியும். ரேண்டமா ஒரு ஊர்ல போய் நம்ம யாரு அப்படின்னு கேட்டா நம்மளுக்கு தெரியாது. ஆனா கண்ணை கட்டி தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு இடத்துல இறக்குறோம் விஜய் அவர்கள் அப்படின்னா தெரியும். சோ ஒரு பிரபலம் இருக்கக்கூடிய, மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு இது இருக்கும்போது, முக்கியமான அந்த மாற்று அரசியல் அப்படின்னு வைக்கும்போது இந்த ரெண்டு பேரும் கூட நிச்சயமா கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லும்போது அது மக்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்க செய்யும் தானே நேச்சுரலாவே.
அதாவது மாற்று அரசியல் அவர் முன்வைக்கல ஒண்ணு. ரெண்டாவது பிரபலம்னு சொல்றீங்கல்ல, இன்னைக்கு விஜய் அவர்களை எத்தனை பேருக்கு தெரியும், விராட் கோலி எத்தனை பேருக்கு தெரியும்?
Virat Kohli all over India தெரியும்.
ஆல் ஓவர் இந்தியா அதிகமா தெரியுமா? அதிகமான ஃபேன் பேஸ் இருக்கா? அதிகமான ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காரா? அவர் வந்து நின்னா ஜெயிச்சிருவாரா?
அது ஒரு விஷயம்தான். பட் தமிழக அரசியலும்
பிரபலம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. அரசியல் அப்படின்றது இங்க பாருங்க, என்னோட ஏரியால 2.5 லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு தொகுதின்னு எடுத்துக்கிட்டா ஒரு 2.5 லட்சத்துல இருந்து 5 லட்சம் பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு. இந்த 5 லட்சம் பேரை எனக்கு தெரியுமா இல்ல என்னை அவர்களுக்கு தெரியுமா என்பதல்ல கேள்வி. நாம் எடுத்து வைக்கக்கூடிய திட்டம் அந்த 5 லட்சம் பேருக்கு பயன்படுதா இல்லையான்றதுதான் கேள்வி. பயன்படக்கூடிய திட்டமாக இருந்தால் நிச்சயமாக இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு ஆதரவு நிற்பாங்க, வாக்களிப்பாங்க. வாக்களிச்சு வலிமை வரும்போது எல்லாருக்கும் அந்த பிரபலம் ஏற்படும்.
இல்ல, நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததே ஒரு தேவையில்லாத அணின்ற மாதிரி தானே இருக்கு.
அதைத்தான் நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். தேவை, நான் இந்த அரசியலுக்கு தேவை என்று ஒரே ஒரு பாயிண்ட் அவர் சொல்ல சொல்லுங்க. என்ன சொல்றாரு? பெரியார் என்றாரு. பெரியார் அவர்களை தூக்கி பிடிப்பதற்கு திமுக இருக்க, எதுக்கு தவெக?
இல்ல, ஆகச்சிறந்த முரண் வந்து பெரியார் போன்ற ஒரு தேசமே வேணான்னு சொன்ன ஒருத்தரையும், தேசம்தான் முக்கியம்னு சொன்ன அம்பேத்கரையும், அந்த தேசத்திற்கே 2 பிரதமரை கொடுத்த காமராஜரையும் ஒரே தட்டை வச்சு பேசுறது வந்து ரொம்ப ஒரு ஆக்வர்டான ஒரு விஷயமாக நம்மளே பேசியிருந்தோம்.
அதைத்தான் சொல்றேன். அரசியல் ஆதாயத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற எண்ணம் கொண்டவர்கள் அரசியலில் வருவது ஆபத்தானது. நல்லவர்களோ கெட்டவர்களோ, நான் ஒரு கொள்கையை கொண்டிருக்கிறேன், இந்த கொள்கையை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க போறேன், இது மக்களுக்கு பிடிச்சிருக்கு, அவர் விருப்பப்பட்டார்கள் என்றால் தேர்வு செய்ய போறாங்க, அந்த கொள்கைக்கு நான் உண்மையா இருக்க போறேன்னு நிற்பவர்கள் தான் தேவை. அது நல்லதோ கெட்டதோ. ஏன்னா இங்க நல்லது கெட்டதுன்றது
இது ஓகே, பட் நீங்க கொள்கைக்கான இம்பார்ட்டன்ஸ் நீங்க கொடுத்துட்டீங்க. பட் இந்த ஒரு எலெக்ஷன் நம்ம அசியூம் பண்ணிக்கிறோம், ஒரு கொள்கையே இல்லாம விஜய் வராரு, அண்ட் அவர் ஒரு ஃபேக்டரா நிச்சயமா ஒரு எலெக்ஷன்ல கன்சிடர் பண்ணணும். நம்ம வாதப்படியே வைத்தாலும் கூட திமுகவின் எதிர்ப்பு ஓட்டுகளை பிரிக்கக்கூடிய ஒரு ஃபேக்டரா இருக்காரு. ஸோ இந்த எலெக்ஷன் கொள்கை கோட்பாடுகளை மையப்படுத்தி வைக்குமா, இல்ல திமுகவின் ஊழலாகட்டும், இந்த சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, இந்த மாதிரி விஷயத்தை வச்சு அந்த tone of the election, narrative of the election எதுவாக இருக்கும்னு நீங்க கெஸ் பண்றீங்க?
நான் எப்பயும் சொல்லுவேங்க, எலெக்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரெண்டு விஷயங்க. ஒண்ணு உணர்ச்சி, இன்னொன்னு வளர்ச்சி. அப்போ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வளர்ச்சிக்கு தடையா திமுகவுல பல விஷயங்கள் நடந்திருக்கானா நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம பாக்குறோம், ஒரு ஊழல் வழக்காகட்டும், ஒரு டாஸ்மாக் பிரச்சனை ஆகட்டும், இல்லைன்னா வந்து லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவா இருக்கட்டும், இல்ல பெண்களுடைய பாதுகாப்பா இருக்கட்டும், இது எல்லாமே வளர்ச்சி சார்ந்த விஷயங்கள்.
பட் உணர்ச்சின்னு வந்துட்டா திமுக தானே டாப்ல இருக்கும் இன்னைக்கு.
என்ன உணர்ச்சி?
தமிழ் உணர்ச்சி ஆகட்டும், திராவிட உணர்ச்சி ஆகட்டும், மொழி உணர்ச்சி ஆகட்டும், கல்வி உணர்ச்சி ஆகட்டும், ஹிந்தி உணர்ச்சி ஆகட்டும், தமிழக மீனவர்கள் ஆகட்டும், இலங்கை தமிழர் ஒரு
என்ன பண்ணாங்க மீனவர்களுக்கு? மீனவர்களுக்கு மாணவர்களுக்கு என்ன பண்ணாங்க?
எல்லா இல்ல, பட் அந்த ஒரு இஷ்யூன்னு வரும்போது பாஜக தாக்குது.
தமிழை வந்து ஒரே ஒரு நிமிஷங்க, தமிழை வந்து இன்னைக்கு உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செஞ்சுட்டு இருக்காரு. தமிழ் உணர்ச்சின்னு பேசுனீங்கன்னா மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை விட தமிழை வந்து இவர்களால் கொண்டு போய் சேர்க்க முடியாது. இது நிதர்சன உண்மை.
ஆனா இவங்க செட் பண்ற நேரட்டிவ் வந்து அதே மோடி அவர்கள் வந்து ஹிந்தியை திணிச்சு தமிழை அழிக்கிறாங்க அப்படின்றது இவங்க ஒரு நேரட்டிவா செட் பண்றாங்க.
இந்த மோடி அவர்களுடைய தாய்மொழி ஹிந்தி கிடையாது.
அதுதானே உணர்ச்சியில வந்து
தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு ஹிந்தி எந்த அளவுக்கு ஒரு இன்னொரு மொழியோ, நரேந்திர மோடி அவர்களுக்கும் ஹிந்தி இன்னொரு மொழி தான். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்ப சவுத் இந்தியா நார்த் இந்தியான்னு பிரிக்கிறாங்க. நார்த் இந்தியா எல்லாருமே ஹிந்தி தான் பேசுறாங்களா?
இல்ல இல்ல இல்ல.
அப்ப ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் ஒரு 10 மாநிலம் 11 மாநிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை தவிர மீதி மாநிலங்கள் அவர்கள் அவர்களுக்கு தாய்மொழி இருக்கு. தமிழ்நாட்டுல தமிழ் எப்படியோ குஜராத்ல குஜராத்தி எப்படி? அப்ப அவர் ஏன் ஹிந்தி திணிக்கணும்? மோடி அவர்கள் குஜராத்தியை திணிச்சிட்டாருன்னு நீங்க சொன்னீங்கன்னா இருக்கலாமோ, அவருடைய தாய்மொழியை திணிக்கிறாருன்னு சொல்லலாம். அவர் எந்த இடத்துல அவருடைய தாய்மொழி திணிச்சாரு?
ஓகே சரி, பட் நீங்க ஒரு பாயிண்ட் சொல்லும் போது ஓகே உணர்ச்சின்னு வந்துச்சுன்னா அது பேலன்ஸ் ஆயிடும்னு சொல்றீங்க. வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிற விஷயம்னு சொல்லும்போது சட்டம் ஒழுங்கு பிளஸ் பெண்கள் பாதுகாப்பு அப்படின்னீங்க. அதனால இந்த கேள்வி கேட்க வேண்டியதா இருக்கு. பெண்கள் பாதுகாப்புன்னு வரும்போது அந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்ல அரெஸ்ட் ஆன ஞானசேகரனை குற்றவாளி அப்படின்ட்டு நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்குது. ஸோ இது திமுகவுக்கு விழுந்த மிகப்பெரிய அடியாக எலெக்ஷன் டைம் வரைக்கும் இது ஹோல்ட் ஆகுமா, இல்ல ஜஸ்ட் லைக் that மக்கள் மறந்துடுவாங்களா?
அதாவதுங்க, இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து நீதிமன்றத்துடைய தீர்ப்பை வந்து வரவேற்கிறேன், பாராட்டுறேன். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல பேர் போராடினாங்க, பல பேர் முயற்சிச்சாங்க. அண்ணன் அண்ணாமலை அவர்களும் அதை எந்த அளவுக்கு எடுத்துட்டு போகணுமோ அந்த அளவுக்கு எடுத்துட்டு போனாரு. நம்ம எல்லாருமே பார்த்தோம். அதிமுக உட்பட பல பேர் வந்து இதற்கான குரல் கொடுத்தாங்க. எல்லாருக்கும் கிடைத்த வெற்றியா தான் நான் இதை பாக்குறேன்.
எல்லாத்தையும் கடந்து அந்த பெண்மணி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு தைரியத்தோட தனக்கு நடந்த ஒரு அநியாயம் வேற யாருக்குமே நடக்கக்கூடாது என்பதற்காக சட்டத்தை நாடி போனாரு. அவருடைய தைரியத்திற்கும் நம்பிக்கைக்கும் கிடைத்த வெற்றியா நான் இதை பார்க்கிறேன்.
வெறிய வந்து ஓப்பனா சொன்னதுக்கே பாராட்டணும்.
நிச்சயமா நிச்சயமா. இது வந்து பாத்தீங்கன்னா அரசியலா மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இது ஒரு விஷயம் மட்டும் கிடையாது, இது தொடர்ந்து நடக்குது. தொடர்ந்து தினம் தினமும் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு. நம்மளுடைய கட்சியுடைய மூன்றாவது விஷயம் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். மூன்றாவது காரணம் நம்ம ஏன் கட்சி தொடங்குறோம் அப்படின்னா இதுதான். பெண்களை தாயாக தெய்வமாக போற்றி வணங்கிய புனித புண்ணிய பாரத தேசத்துல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது அப்படின்னு இன்னைக்கு அதிகமாயிருச்சு. பாருங்க, ஆணோ பெண்ணோ ஒருத்தருக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னால் விருப்பம் இல்லைதான். ரெண்டு பேரும் விருப்பத்தோட ஒரு விஷயம் செய்யறாங்கன்னா அதுல மூன்றாவது மனிதன் தலையிட முடியாது, அது அவர்களுடைய விருப்பம். நான் அதை பத்தி விமர்சிக்க வரல. ஆனால் ஒருத்தருக்கு விருப்பம் இல்லாமல் நீங்கள் கட்டாயப்படுத்துறீங்க அப்படின்னா அந்த உரிமையும் அதிகாரமும் உங்களுக்கு யார் கொடுத்தா?
சரி சரி.
சோ இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து இன்னைக்கு நடந்துகிட்டே இருக்கு. இதோடைய காரணம் என்ன அப்படின்னா, நம்ம என்ன பண்ணாலும் நம்ம என்ன பண்ணிருவாங்க அப்படின்ற தைரியம். இந்த மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு பொள்ளாச்சியுடைய விவகாரமா இருக்கட்டும், அண்ணா யூனிவர்சிட்டியோட விவகாரமா இருக்கட்டும், இது எல்லாமே நான் வந்து எந்த கட்சியையும் குறிப்பிட்டு நான் இது பேச விரும்பல.
இது ஹோலா அந்த சிஸ்டம் வந்து ஒரு பயம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆனால் ஆமா, நிச்சயமா நிச்சயமா. ஆனா எல்லாருமே ஒரு சொசைட்டியா நம்ம சேர்ந்து இதை எதிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது, திமுக இது செட்பேக் ஆகுமா அப்படின்னா நிச்சயமா ஆகும். காரணம் சொல்றேன் பாருங்க. முதல் காரணம், இது போன்ற விஷயங்கள் இது ஒண்ணு நிகழல, அந்த பர்டிகுலர் நபரோ இல்ல அந்த பர்டிகுலர் வளாகமும் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்றதுக்கு இது ஒண்ணு நிகழல.
தொடர்ந்து
தொடர்ந்து தமிழ்நாட்டுல வெவ்வேறு சிட்டில, வெவ்வேறு ஊர்கள்ல வெவ்வேறு நபர்கள் இது போன்ற
வயதுடைய பெண்கள்
விஷயங்களை ஈடுபட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இது complete law and order fail. சரி, இந்த மாதிரி விஷயம் மட்டும்தான் நடக்குதா?
கொலை கொள்ளைகள் மட்டும் இல்ல, பெண்கள் மீதான தாக்குதலும் அதிகமாகுது.
இந்த மாதிரி விஷயம் மட்டும்தான் நடக்குதா? கொள்ளை நடக்குது, கொலை நடக்குது, இந்த மாதிரி விஷயங்களும் நடக்குது. சரி, இவர்கள் மேல வழக்கு பதிவு செய்யறாங்களா? அரசை எதிர்த்து பேசுறவங்க மேல வழக்கு பதிவு செய்யறாங்க. ரோடு சரியில்லை அப்படின்னா ரோடு சரியில்லை
இல்ல அரச ஆதரிக்கிறவங்க கட்சி கொடியை கூட ஏத்துறதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்களே.
அதுதான் சொல்றேன். இது போன்ற விஷயங்கள் வந்து தொடர்ந்து மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் செட்பேக். ரெண்டாவது, திராவிடம் என்ற பெயர்ல இவங்க வந்து என்ன பேசுறாங்க? பெண் உரிமை நாங்க தான் வாங்கி கொடுத்தோம், நாங்க தான் வாங்கி கொடுத்தோன்றாங்க.
நல்லா கொடுத்தீங்கப்பா.
வேலுநாச்சியார் அவர்கள் இவருக்கு முன்னாடி வந்தாங்களா பின்னாடி வந்தாங்களா?
வேலுநாச்சியார்னா தளபதியோட கொள்கை தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய வேலுநாச்சியாரை சொல்றீங்களா? இல்ல 2K கிட்ஸ்க்கு அப்படி சொன்னாதான் புரியுது.
சொல்றேன். <laughs> இது போன்ற ஏராளமான பெண்மணிகளை நம்ம காட்ட முடியும்.
திராவிடம் வந்து வேலுநாச்சியார் பண்ணி
வேலுநாச்சியார் அவர்கள் கூட விடுங்க, இப்போ ஔவையார் அவங்க எப்போங்க?
ஔவையார் உரிமை இவங்க வாங்கி கொடுத்தாங்களா? கல்வி இவங்க வாங்கி கொடுத்தாங்களா? அப்போ பெண் உரிமை என்ற பேர்ல இவங்க சொல்ற பெண் உரிமை என்ன தெரியுமா? பையன் தம்மடிக்கிறான், நீ தம்மடி. சோ அது வந்து உரிமை கிடையாது.
கரெக்ட். கொழுப்பு.
பையன் பண்ணாலும் பொண்ணு பண்ணாலும் தப்பு தப்பு தானேங்க. அது அவங்க பண்றாங்க பண்ணல அவங்களோட விருப்பம், அது விட்டுருங்க. ஆனால் நீங்கள் திணிப்பது தவறா தவறு இல்லையா?
பையன் மாதிரி ரோட்ல இறங்கி ஒரு போராடு, ஒரு ஏரியால வந்து மணல் கொள்ளை பண்றாங்கன்னா பசங்க போய் 4 பேர் நிக்கணும்னு நினைக்காத, பெண்களும் போய் நில்லுங்க அப்படின்ற மாதிரி பெண் உரிமையை போற்றி பாதுகாத்தா பரவாயில்ல. நீங்க வந்து தம் அடிங்க, சிகரெட் அடிங்க.
அதிமுக கூட சொல்லலாங்க பெண் உரிமையை பற்றி. ஒரு சிங்க பெண்ணை தமிழகத்தின் முதலமைச்சராக மாற்றி தமிழக மக்களுக்கு நல்லது செஞ்சாங்களா இல்லையா? இன்னைக்கு பாஜக வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களை போன்ற ஒரு பெண்மணியை அந்த இடத்துல உட்கார வச்சு அதிகாரத்துக்கு உட்படுத்துறாங்களா இல்லையா?
Correct correct correct.
எந்த இடத்துல திமுக அவர்கள் வந்து பெண்ணுரிமை கொடுத்திருக்காங்க சொல்லுங்க பாப்போம். திமுகவுடைய கனிமொழி அவர்களை விட்டுட்டு, ஏன்னா அவர்கள் அவருடைய குடும்பம் விட்டுட்டு வேற ஒரு பெண்மணி உயர்ந்த இடத்துல இருக்காங்க சொல்லுங்க பாப்போம்.
கனிமொழி.
அதை தாண்டி நீங்க எம்பி எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாலும் கூட அந்த பெண் வந்து அந்த கட்சியை சார்ந்த ஏதோ ஒரு நபருடைய மகளாவோ மனைவியாவோ இருக்கணும். சோ பெண்ணுரிமை பற்றி பேசுவதற்கு திமுகக்கு இன்னைக்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் இல்லை. இதை மக்கள் பார்த்து
ஸோ அது பத்தி வந்தாலும் அந்த லைன்ஸ்ல வந்தாலும் திமுகவுக்கு மிகப்பெரிய அடிதான் விழுன்றீங்க தேர்தல்ல.
நிச்சயமா மிகப்பெரிய அடியை வந்து இந்த தேர்தல்ல சந்திப்பாங்க. இது எல்லாமே காரணம், இது ஒண்ணு இல்ல, எல்லாமே காரணம். சொத்து வரி உயர்ந்ததுல இருந்து பால் விலை உயர்ந்தது, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்லுங்க. நல்ல விஷயம், பெண்களுக்கு நல்ல விஷயம் என்ன தெரியுமா சொல்றாங்க?
நம்மளும் அந்த
ஃப்ரீ பஸ் கொடுத்தோம்.
ஃப்ரீ பஸ் கொடுத்து ஓசின்னு சொல்லி காமிச்சு,
அங்க நீங்க கொடுத்து நீங்களே ஓசின்னு சொல்லுவீங்க.
ஓசின்னு சொல்லி ஆண்களுக்கான டிக்கெட்டை வந்து விலையேற்றி ஆண்கள் தான் இதுல பாவமா இருக்கு. ஆண் உரிமையை பற்றி பேசுவதற்கு எந்த கட்சி வருகிறதோ, அநேகமா நான் ஒரு தேர்தல் ஆலோசகரா இருந்தா தேசிய பொது உடைமை கட்சிக்கு சொல்லுவேன், ஆண் உரிமையை நன்றாக எடுத்து பேசுங்கள், ஆண்களுக்கான டிக்கெட் விலை குறையும் சொல்லுங்க அப்படின்னு தான் சொல்லணும் போல. அந்த அளவுக்கு ஆண்
நம்ம என்ன சொல்றோம்? ஆணும் பெண்ணும் சமம் என்று உலகிற்கு உணர்த்திய அர்த்தநாதீஸ்வரரை வணங்கக்கூடிய வழிபடக்கூடிய மாபெரும் கலாச்சாரத்தை கொண்ட தேசம் அன்னை பாரதம். ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ இல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்று உலகிற்கு அன்னைக்கே காட்டிட்டாங்க. நீங்க பாருங்க, சரஸ்வதி தேவி இல்லாமல் பிரம்மா இல்லை, லட்சுமி தேவி இல்லாமல் மகாவிஷ்ணு இல்லை, சக்தி தேவி இல்லாமல் சிவன் இல்லை.
கரெக்ட்.
இதை உலகிற்கு சொன்ன ஒரே கலாச்சாரம் அன்னை பாரத தேசத்தின் கலாச்சாரம்.
அதை தான் நம்மளுடைய படிப்படியா நம்ம எடுத்துருக்கிறோம். அதனால இங்க ஆணும் பெண்ணும் சமம், ரெண்டு பேருக்குமே சமமான வாய்ப்புகள் கொடுக்கணும், ரெண்டு பேருக்குமே சமமான வளர்ச்சியை கொடுக்கணும்.
Okay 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 okay. ரொம்ப நன்றி சார். நிறைய கருத்துக்கள் வந்து பேசினோம். குறிப்பாக ராஜ்யசபாவோட செலெக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போதே திமுகவுடைய நெகட்டிவிட்டி அப்படின்றத இந்த வீடியோவோட சாராம்சமா வந்து பார்க்கலாம். காரணம், எவ்வளவு எல்லாம் சொதப்பி இருக்காங்க. திமுகவுடைய பி டீம் விஜய் எவ்வளவு சொதப்புறாரு, திமுக எவ்வளவு சொதப்புது, ஒரு ராஜ்யசபா செலெக்ஷன் அப்படின்றது எவ்வளவு பெரிய ஸ்டால்வார்ட்ஸ் உட்கார்ந்த இடம், என்னென்ன மாதிரியான திட்டங்கள் வகுக்க வேண்டிய ஒரு இடம், அங்கே வந்து அந்த செலெக்ஷன்ல தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக ஒருவரை செலக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது மிகுந்த ஆச்சரியமாகவும் அதை எப்படி அணுகிறது அப்படின்னு தெரியாம இருக்குது. அண்ட் குறிப்பாக விஜய் அவர்கள் என்னதான் பூசி மெழுகினாலும் ஒரு எலெக்ஷன், இன்னொரு எலெக்ஷன், அதுக்கு அடுத்த எலெக்ஷன்ல தாய் கழகத்துல போய் சேர்ந்துருவாரு அப்படின்ற ஒரு கருத்து சொல்லியிருக்கீங்க. அண்ட் இந்த எலெக்ஷன் குறிப்பாக பல மேட்டர்ஸ்ல பல விஷயங்களை நெரட்டிவ் இருந்தாலும் வளர்ச்சியை தடுக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு ஆகிய இந்த விஷயங்கள் திமுகவை மிகப்பெரிய அளவுல பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி சார். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம்.
நன்றி.